காத்தான்குடி ஹிழுறிய்யா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற முப்பெரும் விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி ஹிழுறிய்யா வித்தியாலயத்தின் கணித பூங்கா ஸ்மார்ட் வகுப்பறை ஆரம்பித்து வைத்தல் மற்றும் பரிசளிப்பு நிகழ்வு ஆகிய முப்பெரும் விழா புதன்கிழமை பாடசாலை முன்றலில் நடைபெற்றது. பாடசாலையின் அதிபர் எம்.ஐ. யஷீர் அரஃபாத் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வுகளில் மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தின் வலய கல்வி பணிப்பாளர் அஷேக் எம்.எம். ஜவாத் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் பிரதி வலய கல்வி பணிப்பாளர்களான எம்.எச்.எம். ரமேஷ் மற்றும் ஏ.எம். முஃபாஸ்தீன் ஆகியோர் கௌரவ அதிதியாக கலந்து கொண்டனர். மாணவர்களின் முயற்சியில் உருவாக்கப்பட்ட கணித பூங்கா பிரதம அதிதியால் திறந்து வைக்கப்பட்டதுடன் ஸ்மார்ட் வகுப்புகளுக்கான வடிவமைக்கப்பட்ட தரம் 1 மற்றும் 2 ஆகிய வகுப்புகளை அதிதிகள் பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பரீட்சைகளில் சிறந்த அடைவுகளை பெற்ற மாணவர்கள் மற்றும் போட்டி நிகழ்வுகளில் பங்கு பற்றி வெற்றியீட்டிய மாணவர்கள் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் உலமாக்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், கல்வியலாளர்கள், பிரமுகர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.